எங்களுக்கு தந்துட்டே இருக்கு. உதாரணமாக ஒரு பிரதேசம் சார்ந்த நிலக்கூறு அதன் கலாச்சார கூறு சார்ந்த பிரச்சனைகளையும் கூட அணுகி பார்ப்பதற்குமான சாத்தியத்தை நல்கியது எனலாம். காட்டில் சிங்கங்களும் வாழலாம், சிலந்தியும் வாழலாம். இரண்டிற்கான வலைகளும் வேறு வேறானவை, தனித்துவமானவை. சிங்கத்துக்கு அதை பிடிக்கிறதுக்கு நாங்கள் வலை வைக்கிறோம், சிலந்தி அதுக்கான இரையை பிடிக்கிறதுக்கு வலை வைக்கிறது. அவற்றை ஒவ்வொரு வலையையும் நிராகரிக்கிறதுக்கான தருணங்களையும் சிலாகிக்கின்றதுக்கான தருணங்களையும் அதனூடவே ஒவ்வொரு வலையும் கொண்டிருக்கிறது. நமது வலைத்தளங்களும் அதே மாதிரி நாங்கள் ஒவ்வொன்றையும் சிலாகிக்கிறதுக்கான எல்லாத்துக்குமான தருணங்களையும் கொண்டிருக்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் வலைத்தளங்களில் நான் இன்னைக்கு ஒரு பத்திரிகையில் வந்ததை நான் பத்திரப்படுத்தி வைப்பேன். ஆனால் யாராவது ஒருத்தவங்க வந்து கேட்டாங்கன்னா தூக்கி கொடுத்தேன்னா அது என் என்னோட சேமிப்புலேருந்து இல்லாமல் போயிடும். ஆனால் இணையதளங்களில் அப்படியான இடம் எங்களுக்கு இல்லாமல் எப்பயும் நாங்கள் எடுத்து பார்க்கக்கூடியதான ஒரு சேமிப்பு கிடங்காக இருந்து இருந்துகிட்டு இருக்கு. இதில் நான் வந்து கூடுதலாக அதன் பயன்களை உங்களை முன்னிலையில் வச்சிருக்கிறேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் என் குழந்தைக்கு நீ உண்மை சொல்லுன்னு சொல்ல பழகுற ஆளாக நான் இருக்கணும்னு நினைக்கிறேன், பொய் சொல்லாதேன்னு சொல்கிறத விட. அப்போ இந்த இணையதளங்கள் எதையெல்லாம் எங்களுக்கு நல்லதாக செஞ்சிருக்குங்கிறதையும் அதை நோக்கி இன்னும் நாங்கள் நகரக்கூடிய தருணங்களையும் உங்கள் முன்னாடி வச்சுட்டு இதை இது இந்த இதே மாதிரியான தருணங்கள் எங்களுக்கு வாய்க்கும் போது போலிகள் உதிரும், புனிதங்கள் வளரும். அந்த இடத்துல இருந்து என்னுடைய கடைசி ஒரு கவிதையோடு இந்த அரங்கை முடி என்னுடைய உரையை முடிக்கிறேன். காடுகளில் இருந்த கொல்லிப்பாவை கணினியோடு வலம் வருகிறாள். மாறிய உடைகள் மாறாத உணர்வுகளோடு காங்கிரீட் காடுகளிடை அன்பின் விதையை ஊன்றுவாள். அந்த அன்பின் விதை வலைத்தளங்கள் மூலமாக நாமளும் ஊன்ற பார்ப்போம். ஆனா இந்த அன்பின் விதைகளுக்கு இடையில் நெருஞ்சி முள்ளாய் ஆணாதிக்க விதைகளும் நிறைய ஈகோக்களும் உள்ள இருந்துட்டே இருக்கு. அதை நாங்கள் மெல்லிதா களைஞ்சிட்டு எங்களுக்கான மிக பரந்த வெளியாய் இதை உருவாக்கி கொள்ளலாம். அப்படியான தருணங்களை இந்த அரங்குகள் மூலமாக நாங்கள் இங்கே சந்திச்சுக்கிற மூலமாக இன்னும் வடிவமைத்துக் கொள்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எனக்கு இந்த வாய்ப்பை நல்கிய உங்கள் அனைவருக்கும் செவிமெடுத்த நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி கவிஞர் திலகபாமா. ஆக்சுவலி இந்த அர அரங்கோட நோக்கமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் வந்து நிறைய பேரை வலைப்பூக்கள் எழுத வைக்கணும் அப்படிங்கிறது அப்படிங்கிறது தான். இப்போ அடுத்ததாக திரு ராமன் அவர்கள் வந்து வலைப்பூக்களை பற்றின சில விளக்கங்களை கொடுக்க போறாரு. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு Tamil வலைப்பூக்கள் வந்து அதிக அளவில் வளர்ந்துருக்கிறதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் தமிழில் இருக்கும் ஒரு திரட்டி. நிறைய திரட்டிகள் இருக்கு.
அவங்க எல்லாத்துக்கும் முன்னோடியாக ரெண்டாயிரத்தி நாலுலேயே வந்து Tamil மனம் அப்படிங்கிற ஒரு திரட்டியை வந்து உருவாக்குனாங்க. அந்த திரட்டி தான் வந்து இன்னைக்கு நிறைய பேரோட பிளாகை திரட்டிட்டு இருக்கு. அதன் மூலமாக தான் நிறைய பேர் நிறைய பேரும் புகழ் அடைஞ்சிருக்காங்க, நிறைய பேர் பத்திரிகை துறைக்கெல்லாம் போயிருக்காங்க. அந்த திரட்டியை உருவாக்குன திரு காசி ஆறுமுகம் அவர்களை இந்த மேடையில் அழைக்கிறேன்.
பற்றி இங்க இருக்கக்கூடிய வலைப்பதிவர்கள் பேசுவார்கள். ஆனால் எனது கோணம் சற்று வித்தியாசமானது. தொழில்நுட்ப நோக்கில் வலைப்பதிவுகள். இப்ப வலைப்பதிவுகளை பத்தி இவங்க இவ்வளவு பேசுறாங்க. வலைப்பதிவு வந்து எழுதுவது எளிதா கடினமா? வலைப்பதிவு அனைத்துலகத்தில் எப்படி பார்க்கப்படுகிறது? வலைப்பதிவை தயாரிக்க உங்களுக்கு என்ன தேவை? இதை பத்தி தான் நம்ம தொழில்நுட்ப நோக்கில் பார்க்க போறோம். இப்போ வலைப்பதிவு எந்த அளவுக்கு ஆழமானது, விலாசமானது, அது அடுத்தவரை கவரக்கூடியதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை உண்மையை நம்ம இங்க ஒத்துக்கணும். வலைப்பதிவு ஈசல் போல் வளரக்கூடியது அப்படிங்கிறாங்க. ஆனா நிலைத்து நிற்கக்கூடியதா? இதுல ரெண்டு விஷயம் இருக்குது. நான் எந்த ஒரு நல்ல விஷயமும் நாள் பட நிலைத்து நிற்கும். அது வந்து நல்லா இல்லைன்னா நீங்க என்னதான் விளம்பரம் போட்டாலும் என்ன பண்ணினாலும் கொஞ்சம் நல்லா போயிடும். ஆக நிலைத்து நிற்கக்கூடிய வலைப்பதிவுகளை அதற்குண்டான வாசகனை உருவாக்க என்ன செய்ய வேண்டும் என்பது அவர்கள் எழுதும் விஷயங்களை பொறுத்து அமைகிறது. ஆனால் அது எத்தனை ஆழமானது அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு சின்ன உதாரணம் போதும். சீனா நாட்டில் இந்த பிளாக்ஸ் பிளாக்ஸ் ஆர் பிளாக்ட் அப்படிம்பாங்க. ஏன்னா வலைப்பதிவுகள் அனைத்தும் தடை செய்யப்படுகின்றன. எல்லாமா இல்ல, அந்த அரசை பற்றி ஒரு வரி எழுதினாலும் கூட அந்த வலைப்பதிவு நிரந்தரமாக தடுக்கப்பட்டுவிடும். நீங்க அது வந்து சென்சார் அந்த அளவுக்கு. ஏன்னா ஒரு விஷயம் அடுத்தவங்களுக்கு வெளியே போகக்கூடாதுங்கிறதுக்கு கவர்மெண்டே பயந்துக்க கூடிய ஒரு விஷயம். நீங்க இதில் நிறைய விஷயத்த உங்களுக்கு சொன்னா புரியும் நினைக்கிறேன். உதாரணங்கள் சொன்னா, சில டயத்துல ஊடகங்கள், பத்திரிகையாளர்கள் அவங்களுக்கு கூட சில கட்டுப்பாடுகள் இருக்கு. ஒரு படத்தை பத்தி ரொம்ப மோசமா எழுதிட முடியாது, ஒரு விமர்சனம் எழுதுனா கூட. ஆனா வலைப்பதிவுல வச்சு வறுத்து எடுத்துருவாங்க. ஒரு நேற்று கூட அந்த ஒரு நகைச்சுவையை குறிப்பிட்டேன். ஒரு ரஷ்யன் சொன்னாராமா, ரஷ்யன்ஸ் ஆர் கிரேட், நாங்க தான் நான் இந்த நாட்டிலே மிகச்சிறந்தவர்கள், இந்த உலகத்திலே மிகச்சிறந்தவர்கள், ஏன்னா நாங்க மைனஸ் நாற்பத்தி எட்டு டிகிரியில வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னாராமா. ஆப்பிரிக்கன்காரன் சொன்னாராமா, அட போங்க ஐயா, அதுக்கு கோட்டு கீட்டெல்லாம் போட்டு கூட வாழ்ந்துருவீங்க, நாங்க நாற்பத்தி எட்டு டிகிரி சென்டிகிரேடு வெப்பத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம், நாங்க தான் அப்ப கிரேட் அப்படின்னாராமா.
அப்போ ஒரு தமிழால் சொன்னாராமா, நீங்கெல்லாம் என்னையா பெரிய விஷயம், இந்த நடிகர் நடிச்ச படம் நாற்பத்தெட்டு படத்தை பார்த்துட்டு நாங்க உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறோமே, எங்களை விட திறமசாலி யார் யான்னு கேட்டாராமா. ஆக ஒரு படத்தை பத்தி, சமீபத்துல வெளியான ஒரு படத்தை பத்தி, நடிகர் பேரெல்லாம் நமக்கு வேண்டாம், அந்த படத்தை பத்தி ஒரு வலைப்பதிவுல எழுதப்பட்டு இருந்த நகைச்சுவை, இந்த விஷயத்தை ரொம்ப எளிமையா அந்த படம் எந்த லட்சணத்துல இருந்ததுங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். இத பத்திரிகையில எழுதுறதுங்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை. ஆக ஒரு கருத்தை நம்ம சொல்றதுக்கு தனி திறமை வேண்டும். ஆனா அந்த திறமையை தொழில்நுட்ப நோக்கில எப்படி கொண்டு வரணும்? இப்ப இந்த வலைப்பதிவை எழுதலாம், எப்படி எழுதலாம், என்ன பண்ணணும், நான் எந்த கோர்ஸுக்கு சேரணும், எந்த கம்ப்யூட்டர்ல போய் சென்டர்ல படிக்கணும், என்ன எதுவுமே வேண்டாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது Tamil எழுத படிக்க தெரியுமா, கணினி அறிவு ஓரளவுக்கு இருக்கா, அது போறோம். இப்போ கணினி தொழில்நுட்ப நோக்கில பாத்தீங்கன்னா உள்ளீடுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஸ்கிரீன்ல வந்து உங்களுக்கு Tamil வரணும். அப்ப தமிழை எப்படி கொண்டு வர்றது? ஒரு காலத்துல Tamil தட்டச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, டைப்ரைட்டர். இதை வச்சு அடிக்க தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் அந்த பேப்பர்ல வச்சு அடிக்கணும். ஒரு விஷயத்தை ஏதாவது வேணும்னா கூட யார்கிட்ட என்ன பண்ணுவீங்க, ஒரு டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட்ல போய் ஒரு பேப்பரை கொடுத்து நீங்க கையில எழுதி கொடுத்ததை அவர் திருப்பி அடிச்சு கொடுப்பார். அதை எடுத்து தப்போ தவறோ அதை கையில திருத்தி காலில் திருத்தி எதையாவது ஒன்று பண்ணி கொண்டு போய் கொடுக்கணும். அப்படி இருந்த நிலைமை இன்னைக்கு கணினி வந்ததுக்கு அப்புறம் மாறிடுச்சு. ஆனா நமக்கு டைப்ரைட்டிங் தெரியாது. நம்மகிட்ட இருக்கிற முதல் பெரிய ஒரு குறையான விஷயம். ஆனா அது ஒரு பெரிய குறையே இல்லை. டைப்ரைட்டிங் தெரியாதா, பிரச்சனையில விட்டுருங்க. அப்ப நான் எப்படி உள்ளீடு செய்யறது? இந்த டைப்ரைட்டிங், அதாவது டைப்ரைட்டர் கீபோர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாடு அரசு மூன்று விதமான கீபோர்டுகளை அங்கீகரித்துள்ளது. அதுல முதல்ல வந்து டைப்ரைட்டர் கீபோர்டு, அது நமக்கு தெரியறது கஷ்டம், போய் கத்துக்கணும், ரொம்ப நாள் பிடிக்கும். அடுத்து Tamil நெட் நைன்டி நைன், அது கத்துக்கிறது ஒரு சில மணி நேரத்துல கத்துக்கலாம். நம்ம உச்சரிக்கக்கூடிய ஒலியின் அடிப்படையில் எந்த எழுத்துக்கள் அதிகமா பயன்படுது, எது அதிகமா பயன்படலைங்கிறத வச்சு கத்துக்கலாம். ஆனா அதுவும் ஒருத்தர் கத்துக் கொடுக்கணும். இதை விட எனக்கு என்னங்க எளிதான வழி இருக்கு? ரொம்ப சுலபங்க. எல்லாரும் லெட்டர் அடிக்கிறதுக்கு க கணினியில கத்துக்கிட்டாங்க. எப்படி அடிப்பீங்க? ஒரு மைக்ரோசாஃப்ட் வேர்ட், ஓகே, அதை நான் திறந்தாச்சு. எப்படி அடிப்பேன்? லெட்டர் எப்பவும் போல இங்கிலீஷ் எழுத்து எனக்கு இருக்குது, நான் அடிச்சிடுறேன். அந்த ஆங்கில எழுத்துக்கள்ல உங்களால ஒரு லெட்டர் அடிக்க முடியும் அப்படின்னா Tamil ஒரு அரை மணி நேரத்துல உங்களால அடிக்க முடியும். எப்படி? ஒரு இலவச மென்பொருட்கள் நேற்று சிடி எல்லாம் தந்தாங்க, வாங்கியிருக்கீங்களே, அந்த இலவச மென்பொருளை எடுத்து அதுல போட்டுட்டீங்கன்னா ஒரே ஒரு கீ மாத்திட்டு இப்ப அன்பு அப்படின்னு அடிக்கணும்னா ஆங்கிலத்துல எப்படி எழுதுவீங்க? ஏஎன்பியூ அப்படின்னு எழுதுனா அன்பு. இங்க ஏஎன்பியூன்னா தமிழ்ல அங்க அன்புன்னு வந்துரும், அவ்வளவுதான், வேற எதுவுமே வேண்டாம். அப்ப அன்புன்னு வந்துருச்சுன்னா உங்களை அடிக்க முடியுதுன்னா இந்த பிளாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வலைப்பதிவுகள் நிறைய பேர் இலவசமா தர்றாங்க, நீங்க அதுக்கு காசு கொடுக்க வேண்டியதில்லை. பிளாக் ஸ்பாட் நிறைய நிறைய இருக்கு, ஒருத்தர் ரெண்டு பேர்ல நிறைய தர்றாங்க. அப்போ உங்களுக்குன்னு ஒரு கணக்கு ஆரம்பிச்சுக்குங்க, அதுல அதற்கு எந்த விதமான பணமும் செலுத்த வேண்டியதில்லை, முதல் பாயிண்ட். சரி, அப்ப நான் அதுல எப்படி என்னுடைய கருத்துக்களை போடுறது?
நீங்க ஒரு நோட் பேடோ அல்லது ஒரு மைக்ரோசாஃப்ட் வேர்டோ அல்லது ஒரு ஓப்பன் ஆபீஸோ எதனாலும் திறந்துருங்க. அதுல உங்க கருத்துக்களை இந்த தமிழ்ல தட்டச்சு பண்ணுங்க. பண்ணுனதுக்கு அப்புறம் அதை ஒரு காப்பி பேஸ்ட் பண்ணி அந்த சைட்ல கொண்டு போய் போட்டீங்கன்னாலே அது அப்லோட் ஆயிடும். அவ்வளவுதான், மிக எளிமையான வழி இது. இப்படி பண்ணுனீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு சொந்தமா ஒரு பிளாக் வச்சுக்கலாம். அதுக்கு என்ன பேர் வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். அது வந்து இலவசமா தர்ற சைட் இருக்கு, நீங்க சொந்தமா காசு கொடுத்து வாங்கிக்கிற இணையதளமா வேணாலும் வச்சுக்கலாம். ஆக ஒரு தொழில்நுட்ப நோக்கில பாத்தீங்கன்னா ஒரு வலைப்பதிவு ஆரம்பிப்பது என்பது ஒரு ஐந்து நிமிட வேலை. ஆனால் அந்த வலைப்பதிவை தக்க வைத்துக் கொள்வது என்பது ஆயுட்கால வேலை. நீங்க வந்து நான் வலைப்பதிவு ஆரம்பிச்சிட்டேன், உடனே எனக்கு வந்து அடுத்த நாள் இரண்டு லட்சம் பேர் பார்க்க வேண்டும்.